ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போச்சு அப்படின்னு தான் முடிஞ்ச வரைக்கும் குட்டியாக ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று ஃபேமிலியோட டெல்லியில் இருந்தோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபேமிலியாக ஒரு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஃபேமிலியாகவே இருக்க முடியாது. இந்த வருஷம் ஃபேமிலியோட முருகன் கோவிலுக்கு முதல் நாள் போயிட்டு அப்படியே டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கேட்லாம் போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் டெல்லியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு பொங்கலும் அங்கே தான் செலிப்ரேட் பண்ணோம். ஜாலியாக இருந்துச்சு. பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு குட் நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பேட் நியூஸாகவே அது மாறிடுச்சு. என்னால் அங்கே இருக்கவே முடியல. எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்னை எல்லாமே டேக் கேர் பண்ணிக்கிட்டது என்னோடய வீட்டுக்காரவங்க தான். என்னால் எதுவுமே பண்ண முடியல. சமைக்கிறதுலேருந்து துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலைகளும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு மணிக்கு சடனாக வந்து நாங்கள் நிறைய செலவு பண்ணி அங்கேருந்து ட்ராவல் பண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்தோம். தமிழ்நாட்டுக்கு வந்து செக்கப்லாம் பண்ணும்போது எனக்கு பேபி வந்து ஃபோர்த்து மந்த்தாக இருந்துச்சு. ஃபோர்த்து மந்த் வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். ஹாஸ்பிட்டல்லையே தான் போச்சு என்னோடய லைஃபே. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேபி இருக்கனால ஒரு வீடும் ரெடி பண்ணோம். அதுக்கும் பால் காய்ச்சணும் இடையிலையே. ஆனால் வந்து அந்த பேபி எங்ககிட்ட இல்லை. அந்த மந்த்தே வந்து நாங்கள் அந்த பேபியை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் எடுத்துட்டு இடையில வந்து அப்படியே பாலும் காய்ச்சிட்டு நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம். கொஞ்சம் டிப்ரெஷன் நிலையிலே தள்ளிட்டேன்னு சொல்லலாம். என்னோடய ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. அப்படியே போயிடுச்சு லைஃபு. அதுக்கப்புறம் தம்பி ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. ஜூன் மந்த்து வந்துச்சா, தம்பியை ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டாச்சு. தம்பி ஸ்கூலுக்கு போனால் ஜூலை மந்த்து தங்கச்சிக்கு வளகாப்பு பண்ணோம். தங்கச்சிக்கு செவன்த்து மந்த் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜூலை மந்த்தில் வளகாப்பு பண்ணோம். அப்படியே வந்து எங்களோட லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆடி மாதம் வந்து வர ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் என்னோடய லைஃப்பை நானே வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், டிப்ரெஷன் நிலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தாட்டுக்கு வந்துட்டேன். அப்போ வந்து நாங்கள் குலதெய்வ கோவில் கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. என்னோடய வீட்டுக்காரவங்க டெல்லியிலேருந்து வந்திருந்தாங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அப்போ எங்கள் கூட இருந்தாங்களா, அந்த சமயம் தான் பிளான் பண்ணி பேசுனாங்க. எல்லோரும் சேர்ந்து பேசி அதுவும் ஒரு நல்ல விஷயமா நடந்துச்சு. அப்போது நான் வந்து இந்த சேனல் விட்டுட்டு வேறு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருந்தேன் ரெகுலராக. அப்போ தான் இந்த கலசமோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிருந்துச்சு. ஆனால் அந்த சேனலில் நிறையா வியூஸ் போச்சு, இந்த சேனலில் வியூஸ் போகலை அந்த வீடியோவே போட்டு. அதுக்கப்புறம் கோவில் கட்டுறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோவில் கட்டுறதுக்கு குலதெய்வ கோவில்லாம் போய் எல்லா பக்கமும் சாமி கும்பிட்டு இடம் பார்த்து இடம் எல்லாம் ரெடி பண்ணி கோவிலை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு நல்ல விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு இந்த ஒரு நல்ல விஷயந்தான். அதை ம அந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் நடந்தாலும் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கோவிலும் இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ முடிய போகுது, இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்புறம் வந்து ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து நான் கொஞ்சம் சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய டிப்ரெஷனை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழியை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை வந்து நானாக என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிவிட்டு கோவிலுக்கெல்லாம் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய கோவிலுக்கு போயிருந்தேன். இந்த இந்த இயர் தான் நான் இவ்வளோ கோவிலுக்கு போயிருக்கேன். அதுவும் முருகர் கோவிலுக்கு அதிகமாக போயிருக்கேன். சஷ்டி விரதமெல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பக்திகரமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராகவும் போச்சு. என்னோடய சஷ்டி விரதம் சூப்பராக நிறைவேற்றிட்டு அதுக்கடுத்து வந்து அப்படியே ஜாலியாக லைஃப்பை வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்து அப்படியே மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் தங்கச்சியோட பையனுக்கு பேர் வைக்க போனோம், நிலானிக்கு காது குத்த போனோம். எல்லாமே இந்த சமயம்தான் நடந்துச்சு. அப்படியே வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக இப்போ வந்து போயிட்டுருக்கு. என்ன நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணி வாழ்ந்து ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நானே வந்து என்னை மோட்டிவேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்னோடய லைஃப் ஓரளவுக்கு ஓகேவாக போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஊரில் தான் இருக்கோம். பவின் மித்ரன் ஸ்கூல் போயிட்டுருக்கான், எல்கேஜி போயிட்டுருக்கான். அடுத்த இயர் வந்து எந்த ஒரு பிளானும் இல்லை. ஆனால் கோயம்புத்தூர் போயிடணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அது நடக்குமா நடக்காதான்றது தெரியல. என்னோடய வீட்டுக்காரவங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து தான், அவங்க எப்படி வர்றாங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் இயர் வந்து தம்பியை ஸ்கூல் எங்கே சேர்த்துறது என்ன ஏது அந்த பிளான்லாம் பண்ணுவோம். எதுவுமே பிளான் பண்ணால் நடக்கிறது இல்லை எங்களுக்கு. அதனால இந்த வருஷம் எல்லாமே சடனாக எடுத்த பிளா பிளானு, ரொம்ப நாள் பிளான் பண்ணி வைக்காமல் சடனாக ஒரு முடிவு பண்ணி அப்பப்போ நடந்த விஷயங்கள் தான் இந்த இயர் எங்களுக்கு எல்லாமே நடந்திருக்கு. கொஞ்சம் நல்ல விஷயங்களும் நடந்துச்சு, கொஞ்சம் கெட்ட விஷயங்களும் நடந்துச்சு. எல்லாமே ஏற்றுக்கணும். லைஃப்ன்றது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்படி தான் நம்ம இந்த இயர் எனக்கு போச்சு. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த பிளானுமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. எப்படி இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். எல்லோரும் ஹாப்பியாக முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது, எல்லோரும் ஹாப்பியாக செலப்ரேட் பண்ணுங்கள். இந்த இயர் உங்களுக்கு எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சதாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கெட்டதை வந்து மறந்துடலாம், நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம மனசில் எடுத்துக்கலாம். வேறு வழி இல்லை, லைஃப்பை மூவ் ஆன் பண்ணி தானே ஆகணும். இப்போ நாங்கள் ஓரளவுக்கு ஹாப்பியாக மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கோம். எல்லோரும் நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லாங் வீடியோ போடாததுக்கு ரீசன் இதுதான். என்னோடய லைஃப்பில் இப்படி தான் நடந்துச்சு. நிறையா விஷயங்கள் என்னால் லாங் வீடியோவாக எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியல. இப்போ வந்து நான் வந்து அழாமல் இவ்வளோ போல்டாக பேசினேன். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் யாராச்சும் என்கிட்ட நேரில் வந்து கேட்டாங்கன்னா ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்தேன். இப்போ அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் போல்டாகிட்டேன், ஓரளவுக்கு செட் ஆகிட்டேனே சொல்லலாம். ஹாப்பியாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுங்கள். அடுத்த இயரில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.